போன எபிசோடில்ப்பா
ம்
முருகர் வந்து கந்தஹார் அப்படின்ற ஒரு நகரத்தை உருவாவிட்டு உலகத்தெல்லாம் சுற்றி பார்க்க போகிறாரு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வெறும் சுற்றி பார்க்க போகிறாருன்னா எதுக்காக ஒரு பெரிய கந்தஹார்ன்ற நகரத்தை உருவாக்கணும்? அதுவும் கந்தஹார்ன்றது இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸ் சிட்டியாக இருக்குது, இப்போ ஆப்கானிஸ்தானில் இருக்குது.
தலைநகர்.
ம் அதனால் அவர் வெறும் சுற்றி பார்க்க போனாரா, இல்லாட்டி இந்த கந்தஹார்ன்ற நகரத்தை அமைச்சு அது மூலயமா உலகத்தை ஆளணும்னு நினச்சி போனாரா?
இதுதான் ரொம்ப ஆராய்ச்சிக்குரிய ஒரு விஷயம்.
ம்
இந்த விஷயத்தை எல்லாரும் வரலாற்றில் மறைக்கிறாங்க.
ம்
இப்போது சுற்றி பார்க்க போகிறவர் வந்து ஒரு ஒரு பெரிய நகரத்தை உருவாக்குற அவசியமே இல்லை. நம்ம ஒரு காலத்தில் அலெக்ஸ் அலெக்சாண்டர் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
அவர் வந்து இந்த பக்கம் ரோமும் அவருக்கு தலைநகரம்.
ம்
ஆனால் அந்த பக்கம் போய் எகிப்து பக்கமும் ஒரு தலைநகரத்தை உருவாக்குறாரு.
ஆமாம்,
இந்த பக்கம் வந்து நம்ம சிந்து நதி பக்கத்தில் வந்து ஒரு தலைநகரத்தை உருவாக்குறாரு, ஒரு நகரத்தை உருவாக்குறாரு.
தலைவர் அங்கே அலெக்சாண்ட்ரியான்னு ஒரு நகரத்தை
ஏன் அதை பண்ணுறாங்கன்னா, அங்கங்கே ஒரு ஆளை வச்சு ரூல் பண்ணணும் அப்படின்றதுக்காக பேஸ் அமைக்கிறாங்க.
ம் ஒரு பேஸ் அமைக்கிறாங்க. ம்
அந்த ரூல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தான் அப்படிப்பட்ட ஒரு நகரத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. சுற்றி பார்க்க போனவங்க அப்போ அவங்க பயணி தான், டெம்ப்ரவரியாக ஒரு ட்ராவலர் ட்ராவலர் போய் அதெல்லாம் போய் செய்ய மாட்டாங்க.
ம் டெம்பரரி. ம் ம் ம்
அதனால் இவர் வந்து முருகர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நகரத்தையே உருவாக்குறார்.
ம் ம் ஸோ இந்தியாவை நம்ம கட்டுக்குள்ளே வந்துருச்சு. இதுக்கு அடுத்து நம்ம உலகத்தை
அப்போ அது உலகத்துக்கு கட்டுக்கு சென்றான ஒரு நகரமாக அதை உருவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டார்.
ம்
உலகத்தை ஆள்றதுக்கு ஒரு வேர்ல்ட் கேபிட்டல் அப்படி முடிவு பண்ணிட்டார்.
வேர்ல்டு கேபிட்டல். ம்
அதனால தான் அது இது இன்னி வரைக்கும் இருக்குது.
ம்
ரெண்டாவது, ஒரு கேபிட்டலை உருவாக்குறவங்க வந்து எப்பயுமே வந்து ஆறு, நீர் நீர் சுற்றி இருக்கிற பசுமை, பாதுகாப்பு, மலை சுற்றி வந்து ஒரு இது என்ன சொல்கிறதுனா ஒரு மதில் சுவர் மாதிரி நகரத்தினுடைய பாது எவ்வளவும் பார்த்து தான் வந்து நகரத்தை உருவாக்கும்.
ம் ம் ம்
நீங்கள் கந்தகார் பார்த்தீங்கன்னா அத்தனை வகையான இதுவும் இருக்கும். அதில் சுற்றி பாதுகாப்பாக அரண், மர, மலை, அது சென்டராக வந்து கரெக்டாக வந்து
மலையெல்லாம் ம் ம் இப்போ அமெரிக்காவே பார்த்தீங்கன்னா வார் பண்ணி திருப்பி போயிட்டாங்க.
தெரியும். அதில் வந்து முடியல முடியல ஏன்னா அது உள்ளே வந்து ரெண்டாவது அந்த ரிவர் வாட்டர் வந்து வற்றாத நதிகள் இருக்குது.
ஆப்கானிஸ்தானில் முடியல கந்த. ம் ம் ம்
அந்த நதிகளே பேர் வந்து வந்து இது என்ன சொல்கிறதுனா
ம் ம் ம்
Murugan பேர்லேயே இருக்குது,
ம்
Murugan பேர்லேயே ரிவர் இருக்குது.
சரி. ம்
அப்போது அப்போது வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா பிளான் பண்ணி ஒரு சிட்டியை உருவாக்குனதே என்னென்னா உலகத்தை ஆளணுன்ற எண்ணத்தில் தான் வந்தார்.
ம் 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 ம்
இது எப்படி, இது நான் சாத்தியமா, இது பேராசை இல்லையா அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க.
ம்
அது என்ன பேராசை?
ம்
ஒரு சாதாரண ஒரு அலெக்சாண்டர் நினைக்கும் பொழுது இல்லையா,
ம் ம் ம்
உலகத்தை கட்டி ஆளணும்னு நினைக்கும்போது ஒரு Murugan வந்து Sivan உடைய பையன், திருமாலுடைய மாப்பிள்ளை, பிரம்மாவுடைய சிஷினா கூட கொஞ்ச நாள் இருந்திருக்கிறாரு, கொஞ்சம் இருந்திருக்கிறாரு.
ம். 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 டீச்சர். ம்.
இப்படிப்பட்ட பல அவருடைய பாரம்பரியங்கள் உள்ள அவர் வந்து அதை அமைக்கணும்னு நினைக்கிறது தப்பே கிடையாது.
ம். ம்.
உலகத்தில் முக்கால்வாசி பகுதியை வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து Sivan ஆண்டிருக்கார், பிரம்மாவும் ஆண்டிருக்காங்க, திருமாலும் வந்து அதுக்கான முயற்சி எடுத்திருக்காரு.
ம். ம். ம்.
அப்போது அந்த முன்னோர்கள் எடுத்த முயற்சியை மேற்கொண்டு செய்கிறார் அவர், அவ்வளோதான்.
ம். ஒரு ரெண்டு மூணு கண்டம் போனவங்க இப்போ ஏழு கண்டத்தையும் இணைக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
நாம் டெல்லி வரைக்கும் போயிட்டு வந்தேன்னா, நான் போயிட்டு வந்தேன்னா நீ என்ன பண்ணுவ, இமயமலை வரைக்கும் போயிடலான்னு தான் நினைப்பேன்.
ம். ம்.
ஓ, அவ்வளோ தூரம் போயிட்டு வந்துட்டாங்களே, நம்ம ஏன் போகக்கூடாதுன்னு அந்த நம்பிக்கையை வந்து முன்னோர்கள் கொடுக்குறாங்க. அதனால் அவர் உலகத்தை ஒரு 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 குடையின் கீழ் கொண்டு வரணுன்றது தான் அவருடைய முயற்சியாக இருந்திருக்கு.
ம்.
பக்கத்தில் உக்ரைன் இருக்குது.
ம்.
அந்த உக்ரைன் ஏற்கனவே அவங்க அப்பா உருவாக்குனது,
உக்கிரன் Sivan.
Sivan உருவாக்குனது, உக்கிரபாண்டியன் அப்படின்றவர் உருவாக்குனது.
ம். ம்.
அவர் உருவாக்கும் பொழுது அந்த உருவாக்குனது வந்து பிற்காலத்தில் என்ன ஆகி போச்சுன்னா, அவர் கையிலேருந்து பிரம்மா வந்து வாங்கிட்டார்.
ம்.
பிரம்மாக்கும் Sivan உக்கும் தகராறு வந்து சவுத்துக்கு வந்து Sivan வந்துடுறாரு, தென்னாடுடைய Sivan ஐ போட்டின்னு வந்துடுறாரு.
ம்.
சவுத் இந்தியாவுக்கு வந்ததுனால அந்த பகுதியை பூரா என்ன பண்ணுறாருன்னா, பிரம்மா வந்து உள்ளே பூந்து Sivan குடும்பத்தை உடைச்சி Murugan ஐ வந்து பழனிக்கு அனுப்பிச்சு இல்லையா ஆண்டியாக்கி Vinayagar ஐ மேலே ஏற்றுறாரு.
Sivan பிளேஸ் எல்லாமே. ம்.
அப்போ Vinayagar கைக்கு போயிடுது அது அந்த உக்ரைன்.
உக்ரைன். ம்.
அந்த Vinayagar உடைய அந்த பையனில் ஒரு ஆள் தான் வந்து ஏதோ ஒரு தார்த்து பையன் தான் இவன், ரொம்ப சகுனி.
ச சகுனி. ம்.
அப்போது அந்த ஏரியா அந்த பக்கம் போயிட்ட பிறகு அதனால் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அவருடைய வம்சாவளிகள் அங்கே இருக்காங்க கிட்டத்தட்ட.
அதான் ஓகே. ம். ம். அது வேற காந்தார நாடுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இது காந்தார் நாடு இவர் உருவாக்குனது கந்தகார், அது உக்ரைன் வந்து இருந்தது.
மகாபா இல்லை. ஓகே. உக்ரைன். ம்.
அதில் அதில் போய் கையை வச்சு அந்த வம்சாவளிகளை டிஸ்டர்ப் பண்ணலை,
ம். ஓகே.
அவங்க இருக்கட்டும்னு சொல்லிட்டு இவர் தனியே வந்து காந்தகாரை உருவாக்கி இது கொண்டு வரார்.
ம். ம்.
பின்னாடி வந்து Mahabharatham த்தில் என்ன பண்ணால் காந்தாரின்னு எழுதுகிறாங்க.
அதான் அதான்.
ஆக்சுவலாக உக்ரைன் சேர்ந்தவ தான் அவன்.
ஓகே.
எழுதும்போது எது ஃபேமஸ் ஆகுதோ அதை தொட்டுடுவாங்க பல பேர் இல்லையா, அந்த மாதிரி.
ம். ம்.
அப்போ உக்ரைன் வேறு காந்தாரா வேறு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடுச்சு ஒரு காலகட்டத்தில், ரெண்டு ஒன்று தான் அப்படின்ற மாதிரி அந்த பக்கத்தில்.
ம். ஓகே.
அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, உக்ரைன் இருக்கவே காந்தாரத்தை உருவாக்குறார்.
ம். ம்.
உருவாக்கி எஸ்டாப்ளிஷ் பண்ணி அந்த நகரத்தில் எல்லா பாதுகாப்பெல்லாம் போட்டு அங்கே உலகத்தை சுற்றி வரத்துக்கு உண்டான தேவையான ஆயுதங்கள்,
ம். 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 ம்.
கால்நடைகள், குதிரைகள், யானைகள் எல்லாத்துக்கும் உண்டான வந்து உணவு பாதுகாப்பு மற்றது இது எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணுறாரு.
ம். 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 ம்.
சப்ளை பண்ணணும்ல, ஒரு ஆர்மி ஒரு இடத்துல நிறுத்திட்டு பார்க்க போகும்போது அது சப்ளை பண்ணணும்ல அங்கேருந்து.
ஒரு ஆர்மியே கொண்டு போகிற மாதிரி. ம்.
அத்தனையும் வந்து பண்ணிவிட்டு அங்கேருந்து என்ன பண்ணுறாருன்னா இதுக்கு போகிறார்.
ம்.
எதுக்கு?
ஜெ ஜெருசலம்.
இஸ்ரேல் போகிறாரு. ரோம் ரோம் வழியாக
ம்.
அப்படியே ஜெருசல்லாம் அப்படியே தாண்டி எகிப்து போகிறார்.
ம். ம்.
எகிப்து அவருடைய என்ன கா கா பார்க்குறாருனாக்கா,
ம்.
ரோமில் வந்து இஸ்ரேலில் வந்து ஏற்கனவே வந்து Sivan வந்து தங்கியிருந்து அந்த இஸ்ரேல் என்ன சொல்கிறதுனாக்கா என்ன சொல்லுவாங்க, நகரம் ஜெருசலம்.
ம். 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 ஆ, ஜெருசலம். ம்.
ஆ அந்த ஜெருசலம் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியை வந்து இதில் வந்து யூதர்களை கொண்டு வந்து குடியேற்றின வேலையை வந்து ஏற்கனவே
ம். ம்.
Sivan செய்ததாக சொல்லப்படுது.
ம். ம்.
அதனால் அந்த பக்கத்தில் போய் அவர் அங்கே பார்த்துட்டு அது அங்கே ஒரு கோயிலை ஒன்று கட்டுறதுக்கான ஏற்பாடையும் பண்ணிவிட்டு
ம். ம். ம்.
இவர் அவர் அப்பா வந்து ஒரு நகரத்தை உருவாக்கினார்.
ஓகே.
அது யாருக்காக? யூதர்களுக்காக.
ம்.
அப்போ Bhrama கூட வந்து போனார்.
ம்.
Bhrama கூட போய் எகிப்து இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரும்பொழுது அங்கே ஒரு நகரத்தை அவங்களுக்காக பண்ணி கொடுக்குறாரு.
ம். ம்.
கிட்டத்தட்ட யூதர்களை மீட்டிருக்காங்க இவங்க.
ம். ம்.
எங்கேருந்து? எகிப்துலேருந்து யூதர்களை மீட்டு அவங்களுக்கு ஒரு நகரத்தை ஒரு ஒரு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அது ஒரு கோயிலை கட்டுற வேலையை இவர் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு Murugan.
ம்.
அதுதான் ஜெருசலம் அந்த கோயில்.
ம்.
அந்த கோயிலை பண்ண ஏற்பாடு பண்ணிவிட்டு அந்த மீன் டைமில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, எகிப்துலாம் தாண்டி போய் எகிப்துக்கு பக்கம் போகிறதுக்கு காரணம்னா, எகிப்தில் கொஞ்ச நாள் போய் இவர் தங்கியிருக்கார்.
ம். ம். ம்.
யார்? நம்ம வந்து Perumal தங்கியிருக்கார்.
முன்னாடி Perumal தனி. ம்.
இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம சவுத் இந்தியாவில் இருக்கும் பொழுது நாம் வந்து பார்த்தது கொஞ்சம் பேர் தான்.
ம். ம். ம்.
எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா இனத்தையும் நம்ம பார்க்கல.
ம்.
அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, பூர்வீக ஆதி தமிழர்கள்னு சொல்கிறோம்ல, கருப்பின மக்கள்னு சொல்கிறோம்ல, அவங்க வந்து தென்னிந்தியாவில் மட்டும்தான் இருக்கிறாங்களாம் இல்லை, அவங்க வந்து ஆப்பிரிக்காவில் தான் வந்து அதிகமாக இருக்கிறாங்கன்றதை அவர் தெரிஞ்சுக்கிறார்.
ம். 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 மூலத்தை கண்டுபிடிச்சாங்க.
அந்த மூலத்தை கண்டுபிடிச்சி எகிப்து போய் பார்க்குறார்.
ம்.
எகிப்து பார்க்கும்போது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இது வந்து அரியினுடைய
ம்.
தொன்மையான இடம். இது ஆப்பிரிக்காவிலேருந்து தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கருப்பின மக்கள் வந்து வந்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதனால் அதை போய் ஃபுல்லாக பார்க்குறார். அதாவது இன ஆராய்ச்சி, மத ஆராய்ச்சி, பொலிட்டிக்கல் ஆராய்ச்சி எல்லாமே பண்ணுறார்.
ம். ம். ம்.
அது அதை பார்த்துட்டு ஓஹோ, அதனால தான் வந்து ஒரு காலகட்டத்தில் இவர் வந்து Bhrama வந்து Sivan ஐ வச்சு திருமாலை துரத்தும் போது அவர் எகிப்தில் வந்து தங்கியிருக்காரு.
ம். ம். ம்.
எகிப்து அடைக்கலம் கொடுத்துருக்கு இல்லையா?
ம். எத்தியோப்பியா.
எகிப்துக்கு பக்கத்தில் எத்தியோப்பியா, எகிப்து எத்தியோ எத்தியோப்பியாவில் தான் வந்து இவர் இருந்திருக்கார்.
ம்.
அதனால தான் எத்திராஜின்ற பேரே ஒரு திருமாலுக்கு இருக்குது இருக்குது. அப்போ அந்த பகுதியை போய் அனலைஸ் பண்ணியிருக்கிறார்.
ம்.
அப்போ ஆப்பிரிக்கா கண்டம் என்பது பூர்வீக ஒரு ஆதி இனத்தினுடைய ஒரு பேஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டார்.
ஒரு கருப்பின மக்களுடைய ம்.
கருப்பின மக்கள் பேஸ்ன்னு தெரிஞ்சுக்கிட்டார். அது திருமாலுடைய பேஸ்ன்னு தெரிஞ்சுக்கிட்டார்.
ம்.
அதனால தான் வந்து அந்த கருடனுடைய இது இருக்கு இல்லையா, அது வந்து திருமாலுக்கு இருக்குது.
ம்.
அதே நேரத்தில்
ம். எகிப்தியன்.
எகிப்தியருக்கும் அந்த கருடன்ற அந்த வாகனம் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா அந்த ரெண்டுத்துக்கும் உள்ள தொடர்பு தான்.
ம். ம்.
அந்த தொடர்பு வந்து திருமாலை ஒரு காலத்தில் ஏற்படுத்தியிருக்கிறார்.
ம்.
திருமாலுக்கு வாகனமாக இருக்கிற அந்த இது இருக்கு இல்லையா கருடன், அந்த கருடன்றே வந்து அங்கேருந்து எகிப்திலேருந்து வந்த எத்தியோப்பியாவிலேருந்து வந்த ஒரு ஒரு கூட்டம் அவருக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்கு இந்தியாவில் பிரச்சனைகள்லாம் இருக்கும்பொழுது.
ம். அதான். ம். ம்.
அப்போ கருடனுக்கு தொடர்பு தெரியுது நமக்கு.
ம்.
அப்போது அதை தாண்டி என்ன பண்ணுறாருன்னா உள்ளே போகிறார்.
ம்.
ஏன்னா ஆராய்ச்சியும் பண்ணிக்கிறார்.
ம்.
அதுக்கப்புறம் உள்ளே போய் இந்த பாலைவன பகுதியெல்லாம் தாண்டி போகிறாங்க.
ம்.
பெரும்பாலும் பாலைவன பகுதியை அந்த தாண்டி போக மாட்டாங்க. இவர் அதை தாண்டி போய் காங்கோ போகிறார்.
ச சஹாரெல்லாம் தாண்டி காங்கோ.
காங்கோ போகிறார்.
ம்.
காங்கோ பகுதியில் போன உடனே அவருக்கு என்ன தெரியுதுன்னா, அங்கே அந்த அற்புதமான ஒரு பகுதி, அங்கே வந்து ஒரு காளைகள்லாம் நிறைய இருக்குது, விதவிதமான வந்து கால்நடைகள் இருக்குது.
ம். Rich forest. ம்.
அதாவது இந்தியாவில் இருக்கிற கால்நடைகளை விட அது ரொம்ப ரிச்சாக இருக்குது, செழிப்பாக இருக்குது, மரங்களும் சரி செழிப்பான காடுகளாக இருக்குது.
செழிப்பா. ம். ம்.
உதாரணத்துக்கு இங்கே இருக்கிற யானையை விட அங்கே இருக்கிற யானையெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது.
ம்.
இங்கே இருக்கிற இதுவை விட என்ன சொல்கிறதுனா
அது ஒரு ஒரிஜினல் மாதிரி இருக்குது இல்லையா?
ம் ஜெராக்ஸ் மாதிரி இருக்குது.
இதெல்லாம் ஒரு ஜெராக்ஸ் மாதிரி இருக்கு. ம்.
அங்கே இருக்கிற காளைகள்லாம் வந்து ரொம்ப பலமாக இருக்குது. நம்ம ஊர் காளைகளை விட டபுள் மடங்கு இருக்குங்க.
திடகார்த்தமாக.
அதெல்லாம் பார்த்தவர் என்ன பண்ணார்னா, அங்கே இருக்கிற யானைகளையும் கையில் எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற காளைகளை வந்து நிறைய
ம். ம். இந்த ஒரிஜினல் ஓ ப்ரீட்ஸ்.
ஒரிஜினல் பிரீடு
இப்போ இந்த ஒரு காலத்தில் சார்ல்ஸ் டார்வின் பண்ணார்ல, கலெக்ட் பண்ணிட்டு இல்லையா?
அந்த மாதிரி அந்த மாதிரி
ம்.
ஆக ஒரு பக்கா ப்ரீடு.
ம்.
அந்த ப்ரீடு என்ன பண்ணுறாருன்னா அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
இதை வந்து ஊரில் கொண்டு போய் காமிக்கணும், ஊரில் கொண்டு போய் வளர்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்போது அவருக்கே அப்போ என்ன நினைப்பார், அந்த இடத்துக்கு போகலாம், காங்கோக்கெல்லாம் போகலாம், நம்ம ஊரில் தான் காளை மாடு இருந்ததுன்னு நினைப்பார்.
கண்டிப்பாக.
அங்கே தான் ஒரிஜினலே இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த அப்போ ஆயிரக்கணக்கான காளை மாடுகளை ஓட்டி எது வழியாக அனுப்புகிறாருன்னா சிந்து வழியாக அனுப்பி இந்தியா வழியாக கொண்டு வர்றார்.
ம். கப்பல். ஓ, ஓகே. நிலத்தில்.
சிந்து கால்நடை நடத்தி கூட்டின்னு வராங்க.
ம்.
கூட்டின்னு வந்து Tamil இதுதான் இந்த காங்கோ, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய காங்கேயன் காளைகள்ன்றாங்களே, காங்கேயன் காளைகளாக வருது.
ம். கா ம், காங்கோ காளை தான் Kangeyan Kaalai. அதுதான் முருகர் பேர் காங்கேயன்.
அதனால தான் காங்கேயன் வருது. அதனால தான் Kangeyan Kaalai அங்கே Murugan கோயில் இருக்கிறதுக்கு காரணம் ஈரோட்டில்.
இன்றைக்கி வரைக்கும் காங்கேயத்தில் வந்து இந்த நல்ல நெய், நல்ல வெண்ணெய், இந்த மாடு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் ஒரு பெஸ்ட் குவாலிட்டி கிடைக்குதுன்னா அதை அந்த பெஸ்ட் பிரீடை கொண்டு கொண்டு ம்.
ம் ம் எல்லாமே எங்க அந்த கொண்டு வந்து அவர் அந்த சேர்த்தார். இது Murugan உடைய மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டில் ஒன்று.
ம்.
அதை தாண்டி அவர் என்ன பண்ணுறாருன்னா அப்படியே ரிட்டர்ன் ஆகுறாரு.
ம்.
ரிட்டர்ன் ஆகி என்ன பண்ணுறா, அதுக்குள்ளே இது கட்டி முடிச்சிடுறாங்க. எதை, அந்த கோயில் ஜெருசலத்தில் வந்து கோயில் கட்டி முடிச்சிடுறாங்க.
கோயில் ஜெருசலத்தில் ம்.
கோயில் கட்டி முடிச்ச உடனே அந்த கோயிலுடைய அந்த யூதர்களுக்காக கட்டப்பட்ட அந்த கோயில் இருக்கு இல்லையா, அதில் அந்த லேம்ப்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு இது இருக்கும், ஆறு லேம்ப்பு, சிக்ஸ் ஃபேஸ் இருக்கும்.
ம். ம். சிக்ஸ் ஃபேஸ்
அங்கே உருவ வழிபாடு கிடையாது.
ம்.
அந்த சிக்ஸ் ஃபேஸ் லேம்ப்பு கும்பிட்றது இதுதான்.
ம். ம்.
முருகருக்கே கூட வந்து வந்து உருவ வழிபாட்டில் அவருடைய ஈடுபாடு கிடையாது.
ம்.
உருவ வழிபாட்டில் ஏன்னா Sivan உடைய லிங்க வழிபாட்டை கையில் எடுத்துட்டார் அவர்.
ம்.
அப்புறம் என்ன பண்ண, அப்புறம் தான் பின்னாடி முருக வழிபாட்டை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறார்.
ம்.
அதனால் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி ஜெருசலேம் பக்கத்துலேயே என்ன பண்ணுறாருன்னா லிங்கத்தை ஸ்தாபிக்கிறார்.
ம். ம்.
இவருடைய நோக்கம் வந்து என்னென்னா, ஒரு பக்கம் வந்து ஆன்மீகத்தை இந்த லிங்க வழிபாட்டை வளர்க்கணுன்றதும் அவருடைய நோக்கமாக இருந்திருக்கு.
ம். ம். ம்.
அதனால் எங்கெங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் லிங்க வழிபாட்டை பண்ணியிருக்காரு.
ம்.
இப்போ கூட பார்த்தா ஜெருசலேமுக்கு பேக்கில் வந்து லிங்கம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம். ம். இப்போ அந்த குர்திஸ்தான் சொன்னீங்கல்ல.
அது வந்து குர்திஸ்தான் இந்த பக்கம், அங்கே அந்த இஸ்ரேலுக்கு பின்னாடியே வந்து லிங்க வழிபாடு நிறைய இருக்குது.
ஓகே. ம். ஜெருசலம். ம். ம்.
இப்போது நிறைய தோண்டி கிண்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கே வரைக்கும் கிடைக்குது.
ம்.
ஆப்பிரிக்காவிலையா, தென் அமெரிக்காவில், யூரோப்பாவில் எல்லா பகுதியிலையுமே வந்து லிங்க வழிபாடு கிடைக்குது.
ம்.
காரணம், இவர் போகிற இடத்துல பூரா லிங்கத்தை பிரதர்சனம் பண்ணியிருக்காரு.
ம்.
அதோடு நித்தல் அவர் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இங்கே ஏற்கனவே வந்து வணிகத்தில் வந்து செட்டியார்களை போட்டிருக்காரு.
ம். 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 தென்னாடு.
தென்னாட்டில் எல்லா ஆர்பார்லேயும் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது Tamil இந்தியாவிலுடைய ஆர்பார் பூரா.
ம்.
அப்போ இந்தியாவில் இருக்கிற ஆர்பார் இந்தியாவிலுக்குள்ள வழி வணிகம் பண்ணுறதுக்காக போட்டு போகிற அவர்.
இல்லை இல்லை. ம். கடல்
அந்த ஆர்பார் நோக்கமே என்னென்னா வெளிநாடுகளோட வணிகம் பண்ணது தான், கடல் வணிகம் பண்ணுறதுக்கு தான்.
கடல் கடல் வணிகம். ம்.
அப்போ என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் ரோமில் தங்கி அந்த கோயில் கட்டி முடி முடிக்கிறாங்கல்ல, அந்த காலகட்டம் பூரா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, tamilnadu டில் இருக்கக்கூடிய இலங்கை, இந்தாண்ட பக்கம் இருக்கக்கூடிய மாமல்லபுரம், அந்த பக்கம் இருக்கக்கூடிய இது இது குஜராத்து, இந்தாண்ட பக்கம் விசாகப்பட்டினம், முசிறி போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஆர்பார்களோட தொடர்பு ஏற்படுத்தி அங்கே அங்கே இருக்கக்கூடிய இங்கேருந்து இருக்க போகக்கூடிய மிளகு, சந்தனம், மற்ற என்னென்ன பொருள் காட்டில் கிடைக்கிற பொருள், இல்லை நெல், தந்தம், அரிசி எல்லாத்தையும் அந்த பக்கம் அனுப்பிச்சு அந்த பக்கத்தில் என்னென்ன கிடைக்குதோ அதை பூரா இது பண்ணி அந்த போக்குவரத்தை உருவாக்குற வரைக்கும் அங்கே இருந்திருக்காரு.
ம். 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 முசிறி. ம். ஹார்பர். ம். ம். தந்தம். ம். தந்தம். ம். ம். ம்.
கிட்டத்தட்ட வணிகத்தை பலப்படுத்துகிற வரைக்கும் அவர் அங்கே இஸ்ரேல்லே இருந்திருக்கிறார்.
இப்போ அரேபிய குதிரை இல்லையா?
ம் அரேபியா குதிரைகளெல்லாம் வந்து ஏற்றுமதி வந்து இந்த கப்பலில் ஷிப்பில் அனுப்புறது. அப்போ தான் குதிரைகளே இங்கே வந்திருக்கோங்க அவர் பண்ணுறது. அப்போது இந்த எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட் இருக்கு இல்லையா, ஏற்றுமதி இறக்குமதி, செட்டியார்களுக்கு உண்டான மூலியமாக வணிகத்தை பண்ணுற அந்த வேலையை, வணிகம் இதை வந்து பக்கா பண்ணுற வரைக்கும் அங்கே இருந்திருக்காரு.
ஏற்றுமதி ஓவர்சீஸ் வணிகம்
கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆயிருக்கும் அவர்.
அதான் வெறும் நிலமலையாக போயிட்டு இருந்ததை வந்து ஒரு கமர்ஷியலாக ஷிப்பு மூலயமா பண்ணுறதை வந்து
அதுக்கு முன்னே இருந்த என்ன இருந்திருக்கும், சும்மா அந்த மீன் பிடிக்கிறவங்க ஏதாவது ஒன்று ரெண்டு கடலில் அப்படி போயிருப்பாங்க. அது சூ சூறை காற்றுல அப்படி ஒன்று ரெண்டு அப்படி போயிருக்கும் வந்திருக்கும். இல்லைன்னா போரில் தப்பிச்சுக்கிறதுக்கு இந்த சூரபதுமனை துரத்தும் போது ஓடி போய் ஒளிஞ்சானா அந்த மாதிரி சில இதெல்லாம் இருந்திருக்கும்.
அட்வென்ச்சரு, அகதி இப்படி தான் போயிருப்பாங்க.
அகதிகள் தப்பிக்கிறதுக்கு அப்படி தான் போயிருப்பாங்க. ஒழிய பக்கா வணிகம்ன்றது வந்து முதல்ல வந்து குபேரன் வந்து உருவாக்கினான் வணிகம் ஓரளவுக்கு வந்து எங்கே இருக்குன்னா அந்த கிழக்காசியாவில் மட்டும் அவன் உருவாக்கினான்.
அரேபியாவிலேருந்து சைனா வரைக்கும்
அது ஒரு குபேரன் கொஞ்சம் உருவாக்கினான். அவனுக்கு ஒரு பெரிய அவங்க தான் வந்து சேட்டுங்க இவங்க மாதிரி குஜராத்திகள் மாதிரி இல்லையா அவன் பண்ணியிருக்கிறான் அவன். ஆனால் அது அதில் இருந்து இவர் என்ன பண்ணிட்டாருன்னா
ஆப்பிரிக்கா, ரோமு
ஆப்பிரிக்கா ரோமு அங்கேருந்து எடுத்துக்கிட்டார் இவர். அவனை குபேரனுக்கிட்டேருந்து எடுத்துக்கிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணி பிரமாதமாக வந்து கொண்டு போயிட்டார்.
எக்ஸ்பேண்ட் பண்ணி
கிட்டத்தட்ட tamilnadu இந்தியாவுக்கும் இந்தியாவில் உள்ள தமிழர்களுக்கும் அங்கே இருக்கிற யூரோப்பில் இருக்கிற எல்லா நகரத்துக்கும் தொடர்பு ஏற்படுத்தி வணிகத்தை ஸ்ட்ராங் பண்ணிட்டு பண்ணார். இது தாண்டி என்ன பண்ணார்னா இவர் வந்து இவருடைய ஒரு அரசனாக போகிறதுனால படைகளோடு போகிறதுனால அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்னன்னாக்கா Murugan உடைய புகழ் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. Sivan யார், பிரம்மாவை வந்து வீழ்த்திட்டாங்க, திருமால் யார், இது எல்லாமே தெரியுது அவர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்போ அவங்க வந்து எல்லாம் அவருக்கு வந்து இது நன்கொடை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தாங்களாகவே வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வரி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இவனுடைய படைகளும் இவனுடைய வீரியம் வரலாறுலாம் தெரிஞ்ச உடனே அவங்களே சரண்டர் ஆகிடுறாங்க. இப்படி நிறைய பேர் சரண்டர் ஆகும்போது என்ன வரும்? பணம், தங்கம், மற்ற பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்கள். அது இல்லாமல் இப்போ சில பெண்கள் வந்து கூட கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஆனால் பட் அவர் எப்படி ஏற்றுக்கிட்டார்னா இவங்களாம் ஒரு ஒரு சின்ன ஒரு அரண்மனை தோழிகள் மாதிரி ஏற்றுக்கிட்டார். மனைவி யாரையும் ஏற்றுக்கல, அரண்மனை தோழிகள் மாதிரி. சோபி சோபியா அப்படின்னு ஒரு பொண்ணு, அவள் எவங்க இருந்துன்னா இதுலேருந்து அரேபியாவில் இவருடைய புகழை கேள்விப்பட்டு படைகளோடு போய் அவரை போய் பார்த்து பெரிய பெரிய இதுவெல்லாம் கொடுத்துருக்கா, கிஃப்ட்லாம் கொடுத்து அவரோட போய் வந்து ஒரு நட்பு ஏற்படுத்திட்டு இருக்கா. இதெல்லாம் என்னென்னா அவருக்கு அந்த அந்த நேம் இவ்வளோ நேம் வந்திருக்கு அவருக்கு. இப்போது இதை தாண்டி நாம் வந்து வர வேண்டியது என்ன இருக்குன்னா இந்த அங்கே வந்து யூரோப்பியனுடைய வரலாறில் வந்து கிறிஸ்துவ வரலாறில் என்ன இருக்குன்னாக்கா,
ம் ம்
சாலமன் டேவிட்ன்றது ரொம்ப ஃபேமஸ்.
ஓகே.
இந்த சாலமன் டேவிட் தான் Sivan Murugan.
ஓகே, டேவிட் தான் Sivan, சாலமன் தான் Murugan.
Murugan அப்படின்றத நாம் வந்து ரொம்ப ஆழ்ந்து கவனிக்கிறது.
ம் ம்.